அனைவருக்கும் புனித இன்னாசியாரின் திருநாள் நல்வாழ்த்துக்கள். புனித இன்னாசியார் 1491ஆம் ஆண்டு ஸ்பெயின் நாட்டை சார்ந்த பெல்ட்ரானுக்கும் மரீனா சைனஸுக்கும் கடைக்குட்டியாக லொயலாவில் பிறந்தார். அவரது உறவினரான ஒய்ஞாவில் உள்ள ஆசீர்வாதப்பர் சபையை சார்ந்த துறவி இனிகோ லோபஸ் தே லொயலா என அவருக்கு ஞானஸ்நான பெயர் வழங்கப்பட்டது. பிறந்த சிறிது காலத்திலேயே அவரது தாயை இழந்தார். வலிமையான வீரராக தமது அரசருக்கு பணிபுரிந்தார். தனது 17வது வயதில் இராணுவத்தில் இணைந்தார். தமது 30ஆம் வயதில் பாம்பிலோனா கோட்டையை பாதுகாக்கும் பணியில் துணிந்து போராடிய வீரரான இன்னாசியார் தனது வலது காலை அந்த போரில் இழந்தார். காயத்தின் காரணமாக சாவின் விளிம்பிற்கு தள்ளப்பட்டார். அற்புதமான விதமாக புனிதர்கள் ராயப்பர் சின்னப்பர் திருவிழாவின் போது நலமடைய துவங்கினார். ஓய்வில் இருந்தபோது இன்னாசியாருக்கு காயத்தை விட தனிமையே மிகுந்த வேதனை தந்தது. பொழுதை கழிக்க வீரம் செறிந்த கதைகளை படிக்க எண்ணினார். ஆனால் தற்போது அந்த புத்தகங்கள் எதுவும் கிடைத்த பாடில்லை. அதற்கு மாறாக அவருக்கு புனிதர்களுடைய வாழ்வு அடங்கிய புத்தகங்கள் கிடைத்தது. அந்த சந்தர்ப்பத்தில் அவர்களது வாழ்வை பற்றி சிந்திக்கலானார். அந்த புத்தகங்களிலேயே தனது ஆர்வத்தை செலுத்தினார். கடவுளே தமது வாழ்வின் மையம் என்பதை உணர்ந்தார். எருசலேம் சென்று இயேசு கால் பதித்த நிலத்தை முத்தமிட வேண்டும் என்ற ஆர்வம் கொண்டவராய் பயணத்தை தொடங்கினார். வழியில் கார்தொங்கர் ஆற்றங்கரையோரம் அமைந்திருந்த மான்சோரா என்ற இடத்தில் மன்ரேசா என்ற குகையில் 11 மாதங்கள் ஜபத்திலும் தவத்திலும் கடவுளால் வழிநடத்தப்பட்டார். அனுதினமும் 7 மணி நேரம் இறை வார்த்தையை தியானிப்பதில் செலவிட்டார். ஒரு ஆசிரியரை போல கடவுள் தமக்கு கற்பிப்பதை உணர்ந்தார். தமது உள்ளொளிகளை சிறு குறிப்புகளாக எழுதினார். இதுவே பிற்காலத்தில் விவிலியத்திற்கு அடுத்தபடியாக அதிகமாக மொழிபெயர்க்கப்பட்ட நூலாக, அதாவது இன்னாசியாரின் ஆன்மீக பயிற்சிகள் என்ற நூலாக உருப்பெற்றது.
எருசலேம் சென்று அங்கிருக்கும் இஸ்லாமியர்களை மனமாற்றம் செய்ய வேண்டும் என்ற வேட்கை கொண்டிருந்தார். ஆனால் அங்கு நிலவிய அரசியல் பிரச்சனையின் காரணமாக வெகு நாள்கள் அவரால் அங்கு தங்க இயலவில்லை. குருத்துவ படிப்பிற்காக பார்சிலோனா சென்றார். தமது 33ஆம் வயதில் சிறுவர்களுடன் அமர்ந்து லத்தீன் பயின்றார். படிக்கும் காலத்திலேயே தனது தேவைக்காக பிச்சை எடுத்தார். மக்களுக்கு மறைக்கல்வியை கற்பித்து அவர்களது ஆன்மீக வாழ்வை வளம் பெறச் செய்தார். மாலை வேளைகளில் மருத்துவமனைக்கு சென்று நோயாளிகளுக்கு பணிவிடை புரிந்தார். பின்னர் பார்சிலோனா, அல்காலா, சலமன்கா மற்றும் பாரிஸ் பல்கலைக்கழகத்தில் தத்துவ இயல் மற்றும் இறையியல் பயின்றார். ஏறக்குறைய 11 ஆண்டுகள் படிப்பிற்காக செலவிட்டார். ஒருவேளை தமது அனுபவத்தின் பயனாகத்தான் இயேசு சபையின் துறவற பயிற்சி காலத்தை நீடித்ததாக வரலாறு கூறுகிறது. பாரிஸில் தம்முடன் தங்கிய சவேரியார் மற்றும் சில அன்பு உள்ளங்களை தமது வாழ்வாலும் வார்த்தையாலும் கொள்ளை கொண்டார். ஆண்டவரே, உம்மை மட்டும் அவர்கள் அறிந்திருந்தால் என்ற தொடரே இவரது தாரக மந்திரமாக இருந்தது. ஆன்மீக பயிற்சிகளால் அவர்களை போன்று மேலும் பலரை தம் அணியில் சேர்த்தார். ஆன்மாக்களை மீட்டெடுக்கும் பணியை தமது சக தோழர்களுக்கு தெரியப்படுத்தினார். இயேசுவின் பெயரை அதிகப்படியாக பயன்படுத்தியதன் காரணமாகவே ஜெஸ்யூட்ஸ் என்று அழைக்கப்படும் அளவிற்கு இந்த சபையானது, அதாவது இன்னாசியாரால் தொடங்கப்பட்ட இந்த சபையானது உயர்த்தப்பட்டது. 1537ஆம் ஆண்டில் வெனிஸ் நகரில் இவர்கள் குருக்களாக திருநிலைப்படுத்தப்பட்டனர். ஆண்டவர் பிறந்த ஊரில் திருப்பலி நிறைவேற்ற பேராவல் கொண்ட இன்னாசியார் தகுந்த அரசியல் சூழல் அமையாததன் காரணமாக 1.5 வருடம் கழித்து ரோமில் இயேசு பிறந்த குடிலின் ஒரு பகுதியை கொண்ட மேரி மேஜர் திருத்தலத்தில் தனது முதல் திருப்பலியை நிறைவேற்றினார். 1540ஆம் ஆண்டில் இயேசு சபை என்ற துறவற அமைப்புக்கு திருத்தந்தை மூன்றாம் பவுல் அனுமதி அளித்தார். சபையின் ஒழுங்குகளையும் நோக்கத்தையும் படித்தவர் கடவுளின் அருள்கரம் இங்கிருக்கிறது என்றார். இன்னாசியாரின் காலத்திலேயே 1000 உறுப்பினர்களையும் 35 கல்வி நிறுவனங்களையும் இயேசு சபை கொண்டிருந்தது.
அன்று இருந்த துறவற சபைகளுள் தனி சிறப்புமிக்க தன்மையை இயேசு சபை கொண்டிருந்தது. நான்கு சுவர்களுக்குள் முடங்கி கிடக்காமல் கடவுளை மக்களுக்கு எடுத்து செல்லும் சாதனமாகவும் திரு அவையின் ஊடகமாகவும் விளங்கிற்று. 1556ஆம் ஆண்டு ஜூலை திங்கள் 31ஆம் நாள் இன்னாசியார் இறைவனடி சேர்ந்தார். வாழும் போதும் இறந்த பின்னரும் புனித இன்னாசியார் வழியாக இறைவன் பல புதுமைகளை அருளினார். வானோக்கி ஜெபித்து வலிப்பினால் பாதிக்கப்பட்ட மனிதர் ஒருவரை புனித இன்னாசியார் குணப்படுத்தினார். இன்னாசியாரது துணிவை எண்ணி எண்ணி அநேகம் பேர் தங்களுடைய நோய்களிலிருந்து மீண்டு வந்த வரலாறும் நம்மளுக்கு காண கிடைக்கிறது. அவர் தோழர் சைமன் ரொட்ரிக்ஸ் சாகும் தருவாயில் இறந்த போது புனித இன்னாசியார் அவரை கட்டி தழுவியவுடன் உடல் நலம் தேறினார். திருப்பலி நிறைவேற்றும் பொழுது இன்னாசியாரது தலைக்கு மேல் எரியும் தணலை பலர் கண்டனர். தமது தனி ஜபத்தின் போது தரையிலிருந்து 6 அடி வரை மேலே எழுப்பப்பட்டார். ஆத்மாக்களை ஊடுருவி அறியும் வரத்தையும் அன்னை மரியாவின் துணை கொண்டு நடக்க இருப்பதை முன்னறிவிக்கும் வரத்தையும் பெற்றிருந்தார். அவர் இறந்த பிறகு எலும்புருக்கி நோயினால் அவதியுற்ற ஒரு சிறுமி அவரது மேலாடையை தொட்டு நலமடைந்தாள். 1622ஆம் ஆண்டு மார்ச் 12ஆம் தேதி தமது ஆருயிர் தோழர் சவேரியாருடன் திருத்தந்தை 15ஆம் கிரகரியால் புனிதர் பட்டியலில் இன்னாசியார் இணைக்கப்பட்டார். 16ஆம் நூற்றாண்டில் லூத்தர், கால்வின் போன்றவர்களின் பலவிதமான சவால்களினால் திரு அவை என்ற கப்பல் தத்தளித்தது. இறை நம்பிக்கையில் நங்கூரமிட்ட தோழர்களும் புனித இன்னாசியாரும் இந்த சேதாரத்தை கூட ஆதாரமாக்கி விசுவாசத்தை நிலைநாட்டினர். திரு அவையின் சம்மட்டியாக இருப்பதையே தங்களது தலையாய பணியாக இயேசு சபையினர் கொண்டிருந்தனர். இவர்கள் இறை ஆட்சியை நிலைநாட்டிட பல புதிய முன்னெடுப்புகளையும் பணிகளையும் பயணங்களையும் துணிந்து மேற்கொண்டனர். அனைத்தும் இறைவனின் அதிமிக மகிமைக்காக, மக்களின் மாண்புக்காக என்னும் விருது வாக்கோடே செயல்படும் சபையாக இயேசு சபை இன்றும் விளங்குகின்றது. திரு அவைக்கு எப்போதும் எங்கும் தோள் கொடுக்க, திரு அவையின் சார்பாக உரம் சேர்த்து ஒளி கொடுக்க இயேசு சபையினர் இருந்திருக்கிறார்கள், இருக்கிறார்கள் என்று திருத்தந்தை ஆறாம் பவுல் கூறியிருக்கின்றார்.
திரு அவைக்கு இயேசு சபையாளர்கள் தேவைப்படுகின்றார்கள். திரு அவை உங்களை முழுமையாக சார்ந்திருக்கிறது. மற்றவர்களால் சென்றடைய முடியாத இடங்களுக்கும் மனங்களுக்கும், மற்றவர்கள் செல்வதற்கு சிரமப்படுகின்ற இடங்களுக்கும் மனங்களுக்கும் நீங்கள் சென்றடைவீர்கள் என்பதில் மிகுந்த நம்பிக்கை கொண்டுள்ளது என்று திருத்தந்தை 16ஆம் ஆசீர்வாதப்பர் கூறியிருக்கின்றார். தமது எளிய வாழ்வால் இறைவனின் இரக்க முகமாக திகழும் திருத்தந்தை பிரான்சிஸும் ஓர் இயேசு சபையாரே. இன்று 53 புனிதர்கள், 146 அருளாளர்கள், 14,700 உறுப்பினர்கள் ஓய்வை தேடா உழைப்பாலும் புனித சவேரியார் தொடங்கி புனித அந்தோணி கிரிமினாலி, புனித அருளானந்தர், வீரமாமுனிவர், ராபர்ட் தே நொபிலி, ஹவுசானல் போன்ற பல இயேசு சபை புனிதர்களின் பணிகளால் தமிழக திரு அவை வளர்ந்திருக்கின்றது. இன்றைய நவநாகரிக மெய்நிகர் உலகில் மக்களின் தேவைக்கேற்ப பல தளங்களில் இயேசு சபை பணியாற்றுகின்றது. புனித இன்னாசியாரின் ஆன்மீகமே இறைவனை அனைத்திலும் கண்டு அவர் திருவுளத்தை தெளிந்து தேர்ந்து தீமையை எதிர்த்து நின்று இன்னும் அதிகமாக அனைத்தையும் இறைவனின் அதிமிக மகிமைக்காக செய்வதே ஆன்மீகம். உமது அன்பும் அருளும் மட்டுமே எனக்கு போதும் என்ற தெளிந்த மனத்துடன் நம் வாழ்வையே இறைவனுக்கு வழங்கிட புனித இன்னாசியாரை போல இறைவன் இயேசுவின் வழியில் துணிந்து செயலாற்றுவோம்.